அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போற பதிவில் வந்து 12 ராசியில ராகு பகவான் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்கிற ஒரு தகவலை சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்களின் புத்தகத்திலிருந்து நான் உங்களுக்கு வழங்குகிறேன். 20 காலசர்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ராகு கேதுக்கள் ஒரு நம்ம 12 கட்டத்துல ஒரு ஒன்னாம் வீட்டுல இவர் இருக்காருன்னா ஏழாம் வீட்டுல ராகு இருக்காருன்னா ஏழாம் வீட்டுல கேது இருப்பாரு. எக்ஸாக்ட்லி 180 டிகிரி ஆப்போசிட்ல ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஸோ அது வந்து தனி கோயில்கள், அந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்து வழிபாடு செய்யறது. இந்த அஷ்ட நாகங்களை குறிக்கக்கூடிய கோயில்கள் தனி வழிபாடு. அது வந்து அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னா, ஜாதகத்துல ராகுவால பிரச்சனை வரப்ப இப்ப இந்த பிரச்சனைகளை யூஸ் பண்ணலாம். இந்த 12 வகையான சர்பதோஷங்கள், 12 வகையான சர்பதோஷங்களை வந்து அந்த நம்ம ஜாதகத்துல அந்த தலங்கள் ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்யணும். இப்ப கார்கோடக நாகதோஷம்னு இருந்ததுன்னா கார்கோடக நல்லூர்னு ஒரு இடம் இருக்கு. அதே மாதிரி நம்ம திருச்சி பக்கத்துல கார்கோடகன் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த மாதிரி அந்தந்த நாகங்களுக்கு ஏற்ற கோயிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வதனால் நாம் சிறப்படையலாம். இப்போதைக்கு ராகு 12 ராசிகளில் எங்கெங்கிருந்தால் என்னென்ன கோயில் வழிபாடு என்பதை பற்றி பார்த்து வருவோம். மேஷ ராசியில் ராகு இருந்தால் திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. ரிஷப ராசியில் ராகு இருந்தால் சென்னையில் உள்ள காளிகாம்பாளை வழிபாடு செய்யலாம். மிதுனம் தில்லை காளியம்மனை வழிபாடு செய்யலாம். கடகம் சமயபுரம் மாரியம்மன், சிம்மம் கும்பகோணம் ஸ்ரீ படவேட்டு மாரியம்மன். படவேட்டு மாரியம்மன்றது வந்து பாடைகட்டி மாரியம்மன் சொல்லிட்டு வலங்கைமான் பக்கத்துல இருக்காங்க. அவங்கள வந்து ரொம்ப பவர்ஃபுல். அங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அதாவது பாடை கட்டுதல்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அங்க ரொம்ப சிறப்பான ஒரு நடைமுறை அங்கே நடக்கும். பயங்கர கூட்டம் இருக்கும். நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். அந்த அடுத்ததாக கன்னியில இருக்கும்போது புன்னைநல்லூர் மாரியம்மன், துலாமில் இருக்கும்போது இருக்கன்குடி மாரியம்மனை சொல்றாரு. விருச்சிகம் கோவை கோணியம்மன் வழிபாடு, தனுசு பண்ணாரி மாரியம்மன், மகரம் ஆமாத்தூர் விழுப்புரம் வட்டப்பாறை அம்மன், விழுப்புரத்தில் இருக்கும் வட்டப்பாறை அம்மன் கோயில வந்து வழிபாடு செய்ய சொல்றாரு. கும்பம் வந்து சேலம் கோட்டை மாரியம்மனை வழிபாடு செய்ய சொல்றாரு. மீனம் வந்து தொட்டியம் ஸ்ரீ மதுரை காளியம்மனை வழிபாடு சொல்றாரு. மதுரை காளியம்மன், தொட்டியம் மதுரை காளியம்மன், தொட்டியம்ன்ற ஊர்ல மதுரை காளியம்மனை வழிபாடு செய்ய சொல்றாரு. ஸோ இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.